அனைவருக்கும் தமிழ் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் என்ற தலைப்பில் வள்ளுவம் பேசிக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவம் கூட கடவுள் வாழ்த்து, இறை வணக்கம் என்பதிலிருந்து தான் இந்த வாழ்வியலை நோக்குகிறது. ஆனால் நம் சமூகத்தில் இறை என்பது இருக்கிறதா இல்லையா என்பதே குழப்பம்தான். நான் அதனை இப்படி நோக்குகிறேன். கம்மல், மூக்குத்தி, வளையல் பல பெயர்கள், அதனை அணிகிற இடங்கள் வேறு வேறு. ஆனால் மூலம் தங்கம்தான். அதுபோலதான் பிரபஞ்சத்தின் மாபெரும் சக்தி, உண்மை நிலை, சத்திய நிலை இருக்கிறது. அதனை நான் கண்ணனாக பார்க்க விரும்பினால் அது எனக்கு கண்ணனாக காட்சி தரும். நான் இயேசுபிரானாக பார்க்க விரும்பினால் அது எனக்கு இயேசுபிரானாகவே காட்சி தரும். உருவமே வேண்டாம், அசரீரியாக நான் கேட்க விரும்புகிறேன் என்றால் அதனையும் இந்த பிரபஞ்சம் செய்யும். ஆக இறை இல்லை என்று கூறுவது அவரவர் விருப்பமே தவிர அது உண்மையல்ல. ஒருவரின் நம்பிக்கைக்கு இந்த பிரபஞ்சம் உயிர் கொடுக்கிறது. இதுதான் என்னை பொறுத்தவரையில் இறை. அவரவர் நம்பிக்கை அவரவருக்குரியது. அதனை அடுத்தவரிடம் திணிப்பதும் தவறுதான், அதனைத்தான் உண்மை என்று பேசுவதும் தவறுதான் இல்லையா? நம்புகிறவர்களுக்கு இறை உண்டு, நம்பாதவர்களுக்கு அவர்களுக்கு அவர்கள்தான் இறை. அதுவும் கூட இறை நம்பிக்கை தான். தன்னை நம்பாத ஒருவன் இருப்பானா? நம்முடைய ஆன்மீகம் சொல்லுவது என்ன தெரியுமா? உனக்குள் தான் இறைவன் இருக்கிறான். நீ இறைவன் இல்லை என்று கூறினால் நானே இல்லை என்றுதான் பொருள். நான் என்பதை அழித்தால் இறையை உணரலாம். நான் நான் இல்லை என்கிறேன், அப்படியானால் இறையை உணர்கிறேன். இறை இல்லை என்கிறேன், நான் நானை உணர்கிறேன், என்னை உணர்கிறேன். எப்படி சொன்னாலும் இறை இருக்கிறது என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நாம் திருக்குறளில் சந்திப்போம்.